வணக்கம் நண்பர்களே, நாளைக்கு அக்டோபர் ஆறு ஒரு ரொம்பவே விசேஷமான நாள், சரத் பூர்ணிமா. இந்த நாளை ஏன் விசேஷமா கொண்டாடுறாங்கன்னு சுருக்கமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சரத் பூர்ணிமாங்கிறது ஒரு முழு நிலவு இரவு. இந்த நாள்ல நிலாவோட ஒளி ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த ஒளி நம்ம உடலுக்கும் மனசுக்கும் நல்ல ஆரோக்கியத்தை தரும்னு நம்பப்படுது. இந்த அன்னைக்கு நிலவு ஒளியில அமர்ந்து தியானம் செய்யறது அல்லது நிலா ஒளியில பானங்களை வச்சு மறுநாள் குடிக்கிறதுன்னு பல சடங்குகள் இருக்கு. மேற்கு வங்காளத்துல இந்த நாளை லட்சுமி பூஜையா கொண்டாடுறாங்க. செல்வத்துக்கும் செழிப்புக்கும் அதிபதியான மகாலட்சுமியை இந்த நாள்ல மனசார வேண்டிக்கிட்டா குறையாத செல்வம் பெருகும்னு சொல்வாங்க. அப்போ நாளைக்கு முழு நிலவு ஒளியில கொஞ்ச நேரம் செலவு செஞ்சு இயற்கையோட சக்தியை உணர்ந்து பாருங்க. இந்த ஷார்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.